Please don't forget to subscribe my channel. Your encouragement is my motivation. Today we are going to learn the story from the first standard Tamil third term book. Inipu seyalama What is the meaning of the word Inipu? Children, Inipu means sweet. Inipu means sweet. Seyalama means shall we do? ஷேல் ஸ்டோரி சில்ட்ரன் நண்பர்கள் இனிப்பு செய்ய கூடினர் நண்பர்கள் இனிப்பு செய்ய கூடினர் வாட்ஸ்அப் மீனிங் ஆஃப் தண்பர்கள் சில்ட்ரன் நண்பர்கள் மீன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இனிப்பு மீன்ஸ்வீட் செய்ய மீன்ஸ் டு டூ கூடினர் மீன்ஸ்

எடுத்து வருகிறது சேவல் கேழ்வரகு மாவு மீன்ஸ் சில்ட்ரன் ராகி ஃப்ளோர் கேழ்வரகு மீன்ஸ் ராகி மாவு ஃப்ளோர் எடுத்து வருகிறது சேவல் சேவல் மீன்ஸ் ரூஸ்டர் சேவல் மீன்ஸ் ரூஸ்டர் எடுத்து வருகிறது மீன்ஸ் பிரிங்கிங் த ரூஸ்டர் இஸ் பிரிங்கிங் த ராகி ஃப்ளோர் சி இன் திஸ் பிக்சர் திஸ் இஸ் த ரூஸ்டர் இட்ஸ் பிரிங்கிங் த ராகி ஃப்ளோர் கேழ்வரவு மாவு எடுத்து வருகிறது சேவல் இட் மீன்ஸ் த ரூஸ்டர் இஸ் பிரிங்கிங் த ராகி ஃப்ளோர் வெள்ளம் சுமந்து வருகிறது கட்டரும்பு வெள்ளம் சுமந்து வருகிறது கட்டரும்பு வெள்ளம் மீன்ஸ் வாட்சன் ஜாகரி வெள்ளம் மீன்ஸ் ஜாகரி சுமந்து வருகிறது இட்ஸ் கேரியிங் Sumandu Varigiradu means it's carrying. Kattarambu means ant. See, this is the ant or Kattarambu. Kattarambu means ant. Vellam Sumandu Varigiradu Kattarambu means the ant is carrying the jaggery. The ant is carrying the piece of jaggery. வெள்ளம் சுமந்து வருகிறது கட்டரும்பு தேன் எடுத்து வருகிறது தேனி தேன் எடுத்து வருகிறது தேனி தேன் மீன்ஸ் சில்ட்ரன் ஹனி தேன் ஹனி எடுத்து வருகிறது மீன்ஸ் இட்ஸ் பிரிங்கிங் தேனி மீன்ஸ் ஹனிபி தேனி மீன்ஸ் ஹனிபி தேன் எடுத்து வருகிறது தேனி மீன்ஸ் தனி இஸ் ட்ரிங்கிங் த ஹனி த ஹனி இஸ் ட்ரிங்கிங் த ஹனி தேன் எடுத்து வருகிறது தேனி நெய் எடுத்து வருகிறது வெட்டுக்கிளி நெய் எடுத்து வருகிறது வெட்டுக்கிளி நெய் மீன்ஸ் வாட் சில்ட்ரன் இ நெய் மீன்ஸ் இ எடுத்து வருகிறது மீன்ஸ் இட்ஸ் ட்ரிங்கிங் வெட்டிகிளி மீன்ஸ் கிராஸ் ஹோப்பர் வெட்டிகிளி கிராஸ் ஹோப்பர் நெய் எடுத்து வருகிறது வெட்டிக்கிளி மீன்ஸ் த கிராஸ் ஹோப்பர் இஸ் பிரிங்கிங் த கீ த கிராஸ் ஹோப்பர் இஸ் பிரிங்கிங் த கீ நெய் எடுத்து வருகிறது வெட்டிக்கிளி தேங்காய் எடுத்து வருகிறது சுண்டலி தேங்காய் எடுத்து வருகிறது சுண்டலி தேங்காய் மீன்ஸ் வாட் சில்ட்ரன் கோகனட் தேங்காய் கோக்கனட் எடுத்து வருகிறது இட்ஸ் பிரெங்கிங் சுண்டலி மவுஸ் சுண்டலி மவுஸ் தேங்காய் எடுத்து வருகிறது சுண்டலி மீன்ஸ் த மவுசஸ் பிரிங்கிங் த கோகனட் த மவுஸ் இஸ் பிரிங்கிங் த கோகனட் தேங்காய் எடுத்து வருகிறது சுண்டலி இனிப்பு தயாராகிறது இனிப்பு இனிப்பு தயாராகிறது இனிப்பு மீன்ஸ் வாட் சில்ட்ரன் ஸ்வீட் இனிப்பு மீன்ஸ் ஸ்வீட் தயார் மீன்ஸ் ப்ரிப்பரிங் தயார் மீன்ஸ் ப்ரிப்பரிங் They தே ஆர் ப்ரிப்பரிங் த ஸ்வீட் தேல் டுகெதர் ப்ரிப்பரிங் த ஸ்வீட் இனிப்பு தயாராகிறது அடடே கேழ்வரகு உருண்டை விருந்து நாமும் சாப்பிடலாமா கேழ்வரகு உருண்டை மீன்ஸ் ராகி பால்ஸ் கேழ்வரகு உருண்டை மீன்ஸ் balls விருந்து மீன்ஸ் ஃபீஸ்ட் விருந்து மீன்ஸ் feast. Namum Sapal Shall we eat? Namum Sapal means shall we eat? The friends they joined together and made a sweet called Ragi ball. See, this is called Ragi ball. They all joined together and they are enjoying the feast. So they are calling us to join in their feast. Other day, ஏழ்வரகு உருண்டை விருந்து நாமும் சாப்பிடலாமா